பிதா சுதன் பரிசுத்த ஆவியின் பெயராலே ஆமேன். மரியே வாழ்க. Indraiya Iraivarthai. தீங்கிழைப்போரே, நீங்கள் அனைவரும் என்னை விட்டு அகன்று போங்கள், ஏனெனில் ஆண்டவர் என் அழுகுரலுக்கு செவிசாய்த்து விட்டார். Away from me, all you who do evil, for the Lord has heard my weeping. திருப்பாடல்கள் அதிகாரம் 6 வசனம் 8. உங்கள் அழுகை கண்ணீர் நம் கடவுள் இயேசு கிறிஸ்துவின் முன்பு விலைமதிப்புள்ளது. நம் கடவுள் இயேசு கிறிஸ்து உங்கள் கண்ணீர் நிறைந்த விண்ணப்பத்தை காண்கின்றார். நம் கடவுள் இயேசு கிறிஸ்து உங்களுக்கு ஆறுதல் அளிப்பார், உங்கள் கண்ணீரை துடைப்பார், உங்கள் உள்ளத்துக்கு நம்பிக்கையும் நிம்மதியும் தருவார். உங்கள் விசுவாசத்தை நம் கடவுள் இயேசு கிறிஸ்து மீது உறுதியாக வையுங்கள். துன்பத்தைக் கண்டு விசுவாசத்தில் தளர்ந்து போகாமல் அதை காத்து கொள்ளுங்கள். உங்கள் விசுவாசம் ஒருபோதும் வீண் போகாது. உங்களை அனைத்து தீங்கிலிருந்து நம் கடவுள் இயேசு கிறிஸ்து உங்களை காப்பார். இயேசுவுக்கே புகழ். மரியே வாழ்க. ஆமேன். கண்ணீரெல்லாம் துடைப்பார், கண்மணி போல் காப்பார். கண்ணீரெல்லாம் துடைப்பார், கண்மணி போல் காப்பார். கார்மேகம் போன்ற கஷ்டங்கள் வந்தாலும் கருத்துடன் உன்னை காத்திடவே இயேசு அழைக்கிறார், இயேசு அழைக்கிறார். ஆவலாய் உன்னை தம் கரங்கள் நீட்டியே இயேசு அழைக்கிறார், இயேசு அழைக்கிறார்.